எவ்வித நியாயமான காரணமும் இன்றி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்தமையின் மூலம் தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் shani Abeysekara உள்ளிட்ட 3 அதிகாரிகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உயர்நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது.
இந்த மனுக்கள் மஹிந்த சமயவர்தன, பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் சோபித ராஜகருணா ஆகிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் shani அபேசேகரவுடன் அப்போதைய போலீஸ் இன்ஸ்பெக்டர்களாக இருந்த சுதத் மெண்டிஸ் மற்றும் HDM Premathilaka ஆகியோர் இந்த அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். shani Abeysekara சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன தனது சேவை பெறுநர் எதிர்கொண்ட நிலைமைகளை விளக்கினார். அதன்போது அவர் முன்வைத்த சில விடயங்களை இவை. 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டு 4 நாட்களுக்குள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த shani Abeysekara தென்மாகாண பிரதி போலீஸ் மாதிபரின் பிரத்யேக உதவியாளராக இடமாற்றம் செய்யப்பட்டார். அவ்வேளையில் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல், ஊடகவியலாளர்களான லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, கீத் நோயார் கடத்தல், போத்தல ஜயந்தவின் கடத்தல் மற்றும் கொலை முயற்சி, பிரகீத் எக்னலிகொட கடத்தி கொலை, திவைன ஆசிரியர் உபாலி தென்னகோன் மீதான தாக்குதல் உள்ளிட்ட பல முக்கியமான குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் shani அபேசேகரவின் கீழ் இடம்பெற்று வந்தன. இடமாற்றம் செய்யப்பட்ட பின்னர் shani Abeysekara 2020ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி பணி நீக்கம் செய்யப்பட்டார். அந்த ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி அப்போதைய பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்தன உள்ளிட்ட சிலருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பொய்யான சாட்சியங்களை உருவாக்கியதாக கூறி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் shani Abeysekara உள்ளிட்ட சிலரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சுமார் 10 மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இவர்கள் பின்னர் சட்டமாதிபரின் ஆலோசனையின்படி பிணையில் விடுவிக்கப்பட்டனர். சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு எந்த சாட்சியங்களையும் சமர்ப்பிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் shani Abeysekara உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டமையானது முற்றிலும் அரசியல் காரணங்களுக்காக சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு குரோத செயற்பாடு என தெரிவித்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. பின்னர் மனுவை தாக்கல் செய்திருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் போலீஸ் இன்ஸ்பெக்டர்களான சுதாத் மெண்டிஸ் மற்றும் HDM Premathilaka ஆகியோர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளான ஷிஹான் டி சில்வா மற்றும் ஹஃபீல் ஃபாரிஸ் ஆகியோர் தமது சேவை பெறுநர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிற்கு வரவழைக்கப்பட்டு shani அபேசேகரவுக்கு எதிராக சாட்சியம் அளிக்க அழுத்தம் விடுக்கப்பட்டதாக தெரிவித்தனர். அவர்கள் அதனை நிராகரித்தமையினால் எவ்வித நியாயமான காரணமின்றி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். அப்போதைய மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் டி சில்வா இந்த அடிப்படை உரிமை மனுக்களில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்தன குறித்த வழக்கில் பொய்யான சாட்சியங்களை உருவாக்கியமை தொடர்பான விசாரணைகளை தொடர்ந்து மனுதாரர்கள் கைது செய்யப்பட்டதாக பிரதிவாதிகள் சார்பாக இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி சஞ்சீவ வீர விக்ரம கூறினார். நீதிமன்ற நடவடிக்கைகளை பின்பற்றிய பின்னர் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை பின்பற்றி மனுதாரர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் சட்டத்தரணி கூறினார். குரோத மனப்பாங்கில் கைதுகள் இடம்பெற்றதாக கூறும் குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையற்றவை என தெரிவித்த சட்டத்தரணிகள் மனுதாரர்கள் அரசியல் காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டிருந்ததாக குற்றம் சாட்டினாலும் அதை நிரூபிக்க எந்த சாட்சியமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டினார். மனுதாரர்களை கைது செய்யும் செயற்பாட்டில் சட்டமாதிபர் எந்த வகையிலும் தொடர்புபடவில்லை என சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார தெரிவித்தார். போதுமான ஆதாரங்கள் கண்டறியப்படாததால் மனுதாரர்களை விடுவிக்குமாறு சட்டமாதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தியதாகவும் அவர் கூறினார். விடயங்களை கருத்தில் கொண்டு அரசியலமைப்பின் 12(1) மற்றும் 13(1) பிரிவுகளால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுதாரர்களுக்கு எதிராக மீறப்பட்டுள்ளதா என்பதை தீர்மானிக்க விசாரணை நடத்தப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றத்தின் 3 நீதியரசர்கள் கொண்ட குழாம் தீர்ப்பளித்தது. ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்கு முன் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், ஏதேனும் எதிர்ப்புகள் இருந்தால் பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு முன் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டதுடன் மனு தொடர்பிலான விசாரணையை மே மாதம் 14ஆம் தேதி மேற்கொள்ள தீர்மானித்தது.